ஒரு பெரிய காட்டின் அருகில் ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமத்தில் உள்ள கோழி பண்ணையில் ஒரு கோழி வாழ்ந்து வந்துச்சு. அதோட பெயர் சிட்டு. பண்ணைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய மரத்துல ஒரு காகம் வாழ்ந்து வந்துச்சு. சிட்டுவும் காகமும் நல்ல நண்பர்கள். காகம் ஊர் முழுவதும் சுற்றிவிட்டு மாலை தன் நண்பனை வந்து பார்த்துவிட்டு செல்லும். இருவரும் மனம் விட்டு பேசுவார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு ஒரு குள்ள நரி வந்தது. அது தன்னுடைய அறிவை பயன்படுத்தி கிராமத்தில் உள்ள ஆடு மாடுகளை சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் கிராமத்தை சுற்றி கொண்டிருந்தது. நரி கிராமத்தை நோட்டம் விட்டு கொண்டிருக்கையில் கோழி சிட்டு கண்ணில் பட்டது. கோழியை எப்படியாவது சாப்பிட வேண்டும் என்று நினைத்த நரி கோழியை ஏமாற்றி பிடிக்க திட்டம் போட்டது. நரி கோழியிடம் வந்து, தோழியே, நீ ரொம்ப அழகா இருக்க. நான் இந்த கிராமத்துக்கு புதுசா வந்திருக்கேன். நான் உன்னோட நண்பரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட வா. என்னோட வீடு ரொம்ப பெரிய வீடு. நம்ம விருப்பம் போல சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொன்னுச்சு. கோழி இதை கேட்டு சந்தேகப்பட்டுச்சு. ஆனால் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியா இருந்துச்சு. நரியின் பேச்சில் உள்நோக்கம் இருக்கிறத கோழி புரிந்து கொண்டது. கோழி இந்த சம்பவத்தை தனது நண்பனிடம் கூறியது. நரியின் சூழ்ச்சியை புரிந்து கொண்ட காகம் மறுநாள் நரியை பார்க்க முடிவு செய்தது. மறுநாள் நரியை பார்த்த காகம், நரியாரே, நீர் கோழிக்கு உண்மையான நண்பனாக இருக்க விரும்பினால் கோழியை அதன் வீட்டிலேயே சந்தோஷமாக இருக்க விடுன்னு சொன்னுச்சு. நரி காகத்தை பார்த்து, அது எவ்வளவு நாள்தான் பண்ணையில் இருக்கும்? அதன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழணும். அதனால்தான் என் வீட்டிற்கு அழைத்து செல்ல போகிறேன்னு சொன்னுச்சு. காகம் கோழியை பார்த்து, நண்பா, நமக்கு தெரிந்த இடம்தான் பாதுகாப்பானது. இந்த நரி நம்மை ஏமாற்ற முயற்சி செய்கிறது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்னு சொன்னுச்சு. நரி தனது திட்டத்தை மாற்றியது.
பகலில் ஏமாற்ற முடியவில்லை என்பதால் இரவில் கோழியை பிடிக்க முடிவு செய்தது. இரவு முழுவதும் கோழி வீட்டுக்கு செல்ல வழி தேடியது. இதை காகம் தன் வீட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தது. கோழிக்கு அது அறிவுரை கூறியது. நாம் ஒன்றாக இருந்தால் மட்டுமே நரியின் சூழ்ச்சியை முறியடிக்க முடியும். நான் உன்னை கவனித்துக் கொண்டே இருப்பேன். எந்த ஆபத்து வந்தாலும் உடனே சொல்லுவேன்னு சொன்னுச்சு. இரவு ஆனதும் நரி மெதுவாக பண்ணைக்குள் நுழைய ஆரம்பித்தது. அப்போது உயர்ந்த கிளையில் இருந்து பார்த்து கொண்டிருந்த காகம் உரத்த குரலில் கத்தியது. அதைத் தொடர்ந்து கோழியும் கத்தியது. கூச்சலால் பண்ணை உரிமையாளர் ஓடி வந்தார். அவரை கண்டதும் நரி பயந்து ஓடிவிட்டது. அது ஒருபோதும் கிராமத்துக்கு வரவே இல்லை. கோழியும் காகமும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. உண்மையான நண்பர்கள் எப்போதும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும். நண்பர்களின் நல்ல வழிகாட்டுதல் நம்மை பேராபத்திலிருந்து காப்பாற்றும்னு கோழி சொன்னுச்சு. காகம் நட்பு நேர்மையும் உண்மையும் கொண்டதாக இருக்க வேண்டும்னு சொன்னுச்சு.